ரீசெண்டா ஒரு ஷோல வந்து ஒன் ஆஃப் the ஜட்ஜா varalakshmisarathkumar வந்து கலந்துகிட்டு இருக்கிறாங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்ல. சின்ன வயசுல நானும் இந்த மாதிரி ஆறு பேரால பாலியல் தொந்தரவுக்கு ஆளானப்பட்டேன். எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்ட பிறகு எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு.
இது இது போன்ற பெண்கள் சமூகத்துக்கு பாலியல் சீண்டல்கள் என்பது மிக கொடுமையாக நடந்துட்டு இருக்கு.
மற்றவங்க வீட்டில் விட்டு ஒரு பாத்துக்க சொல்லிட்டு போவாங்க. Five to six people have abused me as a child. Your story is my story.
உங்க அப்பா பெரிய சினிமா துறையில இருக்கும்போது கூட அந்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினருக்கும் நடக்குது.
எல்லாருக்கும் நடக்குது. பெரிய இடங்கள்ல பூராம வருகிற நபர்கள் எப்படி மனிதாபிமானமே அற்ற மனிதர் மனிதராக தான் இருக்கும். தன்னுடைய செல்வாக்கு பணம் அத்தனையும் விலை பேசி ஒன்னெல்லாம் பண்ணிடலாம்.
அவ்வளோ பெரிய ஒரு சுப்ரீம் ஸ்டாரா இருந்தவருக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களுடைய நிலைமை என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம இருந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லி
இல்லாம அவர் சுப்ரீம் ஸ்டார் அவர் பேப்பர் பாயா இருந்திருக்கார். நீங்க பெங்களூர்ல அவர் சாயாவை கல்யாணம், வரலட்சுமி அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது அவர் ஒரு தினகரன் பத்திரிகையில சாதாரண ஒரு நிருபர்.
ரிப்போர்ட்.
காலையில சைக்கிளில் போனார்னா பேப்பர் போட்டுட்டு அவர் தான் ரிப்போர்ட்ரு, அவர் தான் பேப்பர் பாய், அவர் தான் கலெக்ஷன் ஏஜென்ட்டு, எல்லாம் அவர் தான். சுப்ரீம் ஸ்டார்ல போன மாதம் தானே. வரலட்சிக்கு மட்டுமல்ல, kushbooவே சொல்லியிருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு இப்படி நடந்தது. அலுவலகத்தில் இதே போன்ற தொந்தரவு இருக்கு. அரசு அலுவலகங்கள் கீழ் அதிகாரி மேலதிகாரி பல கதையை நான் கேட்டிருக்கேன். நீங்க அதெல்லாம் விட சூப்பரண்ட் ஆஃப் police, ஒரு எஸ்பி, மாவட்ட கண்காணிப்பாளர், ஒரு பெண் police அதிகாரி ராஜேஷ் தாஸ் தன்னுடைய காரில் ஏற சொல்லி பாலியல் சீண்டெல்லாம் இல்லை, பாலியல் வன்முறையே நடந்தது. ஒரு ஏடிஜிபியார். நீங்க அந்த கோயம்பேட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு மனநலம் குன்றிய பெண்ணை பத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் வல்லுறவு செய்து அது வழக்கு நடந்துட்டு இருக்கு. எனக்கு இந்த நண்பர் தான் இந்த வழக்கு நடத்துறாரு. இங்க மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாததனுடைய விளைவு
மேபி இதுக்கு ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வரணும்னு சொல்றாங்களே, இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது
இல்லம்மா, அதெல்லாம் தேவையே இல்லை. சட்டம் கடுமையாக்கப்பட்டால் அரபு நாட்டில் என்ன பண்றான், பாலியல் வழக்குனா பப்ளிக் வர சொல்லுவான், அந்த வடபழனி பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி கிரானை கொண்டு வருவான், அப்படியே தூக்கில் போடுவான். இல்லைன்னா அத்த அடிச்சே கொள்ளுவான், கல்லால் அடிச்சே கொள்ளுவான். இங்க சட்டத்தை இந்த எப்படி வேண்டுமானாலும் வளைத்துக் கொள்ளலாம். இதுக்கு ஒரே காரணம் இந்து மதம் தான். நான் நேரடியாக குற்றச்சாட்டு. எப்படி இந்து மதம்னா, முஸ்லீமோ கிறிஸ்தவர்களோ ஜைனர்களோ ஒரு சமூக கட்டமைப்பு இருக்கு. சட்டத்துக்கு போகாமல் அப்புறம் தான் police ஸ்டேஷன், அந்த சமூக கட்டமைப்பு இருக்கு. இந்து மதத்துல சமூக கட்டமைப்பு இல்லை. ஏன் கட்டமைப்பு இல்லைன்னா, ஒரு தவறு நடந்தால் அவன் என்ன சாதின்னு பார்ப்பான்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு tamizhatamizhapandian அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரீசெண்டாக ஒரு ஷோவில் வந்து ஒன் ஆஃப் the ஜட்ஜாக varalakshmisarathkumar வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமில். அப்படி வரக்கூடிய கண்டஸ்டன்ட் வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த ஏதாவது சம்பவத்தை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த டான்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படி அதில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் இருந்தது அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு, இவங்க வந்து இவங்களுடைய சைடில் சின்ன வயசுல நானும் இந்த மாதிரி ஆறு பேரால பாலியல் தொந்தரவுக்கு ஆளானப்பட்டேன், எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்ட பிறகு எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு. அதுவும் நல்ல ஒரு பிரபலமான நடிகை, அவங்க அப்பாவும் நல்ல ஒரு பிரபலமான நடிகர், அப்படிப்பட்டவங்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதை இவ்வளோ தூரம் ஓப்பனாக சொல்றதுக்கும் முதல்ல ஒரு தைரியம் வேணும் அவங்களுக்கு. இதை பார்த்தீங்களா? அதில் அவங்க சொன்னதை கேட்டி கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், கேட்டோம். இது இது போன்ற இந்த பெண்கள் சமூகத்துக்கே இந்த பாலியல் சீண்டல்கள் என்பது மிக கொடுமையாக நடந்துட்டு இருக்கு. எங்கன்னா நீங்கள் அலுவலக அலுவலகத்துக்கு போகும்போது அலுவலகத்தில் இதே போன்ற தொந்தரவு இருக்கு. அரசு அலுவலகங்களில் கீழ் அதிகாரி மேலதிகாரி பல கதையை நான் கேட்டிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் விட சூப்பரண்ட் ஆஃப் police, ஒரு எஸ்பி, மாவட்ட கண்காணிப்பாளர், ஒரு பெண் police அதிகாரி ராஜேஷ் தாஸ் தன்னுடைய காரில் ஏற சொல்லி எப்படி சைரன் வச்ச காரு, வயர்லெஸ்ஸு, எப் ஆயிரத்தி இரநூறு காவலர்களுக்கு இவங்க தான் கட்டளை. அந்த பெண் எஸ்பி தான், பேர் வேண்டாம், சகோதரி பேர் வேண்டாம். அப்போ அந்த அம்மாவுக்கு என்ன நடந்திருக்கு? அந்த அம்மாவுக்கு ஆயிரத்தி அந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி இரநூறு பயிற்சி பெற்ற ஆயுதங்களை கையாளக்கூடிய, சட்ட ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு பெண் எஸ்பிக்கு பாலியல் சீண்டல் அல்ல, பாலியல் வன்முறையே நடந்தது ஒரு ஏடிஜிபியால்.
பாலியல் தொந்தரவு
அவர் தான் ராஜேஷ் சார். வழக்கு பதிவாயிருக்கா? அப்போ அந்த மூணு வயசு குழந்தைக்கோ வரலட்சுமிக்கோ அதை விட கொடுமை. நீங்கள் மாயவரத்தில் ஒரு கலெக்டர், மாடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு கலெக்டர், மூணு வயது குழந்தை, பதினாறு வயது சிறுவன் கற்பழிச்சு கொன்னுட்டான். இதை கலெக்டர் அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மூன்று வயது பெண் மீதும் தவறு இருக்கு, அந்த பெண்ணும் அவர் மீது காரி உமிழ்ந்திருக்கிறார், அதை நம்ம ஆய்வு.
மாடு மேய்ப்பதற்கு கூட லாய்க்கில்லாத அந்த மாவட்ட ஆட்சியாளரை மேலதிகாரிகள் உடனே தூக்கி அவரை தூக்கி கடாசிட்டாங்க, தூக்கி வீசிட்டாங்க. அப்போது இந்த சமூகம் எப்படி இருக்குன்னு தெரியுதா? ஒரு மாவட்ட ஆட்சியாளர், நான் இங்கே பெண் மா மாவட்ட எஸ்பிக்கு நீங்கள் காரில் வச்சு அவர், நீங்கள் அது தமிழில் சொன்னால் அது கற்பழிப்பு தான், பாலியல் வல்லுறவு.
துன்புறுத்தல்
இப்போ அங்கே மா மாயவரம் கலெக்டர் என்ன சொல்கிறாரு, மூணு வயசு பொண்ணை பதினாறு வயசு எல்லா சினிமா தாம்மா, சினிமா தான், ஆங்கில படங்கள் இல்லை, தமிழ் படங்கள் தான்,
இல்ல, இவங்க அப்பா பெரிய சினிமா துறையில இருக்கும்போது கூட அந்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தினருக்கும் நடக்குது.
எல்லாருக்கும் நடக்குது. நீங்கள் பெரிய இடங்கள்ல பூராம வருகிற நபர்கள் எப்படி மனிதாபிமானமே அற்ற மனிதர் மனிதராக தான் இருப்பான். ஏன்னா தன்னுடைய செல்வாக்கு, பணம் அத்தனையும் விலை பேசி ஒன்றெல்லாம் பண்ணிடலாம். அதாவது ஒரு டிஜிபி யூபியில் நடந்தது, ஒரு பிளேயர், ஒரு க ஒரு ஸ்கூல் பிளேயர் பன்னெண்டு அஞ்சு பதினேழு வயசு, அந்த கிரிக்கெட் கிளப்பில் அந்த பொண்ணு பயிற்சிக்கு வருது. ஒரு டிஜிபி என்ன பண்ணார், அந்த பெண்ணை எப்படியாவது அடையணும்னு முயற்சி பண்ணி அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவை கொடுத்து அந்த பொண்ணை கற்பழிச்சிட்டார். எவ்வளோ ஒரு டிஜிபி! இந்த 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 கேவலம் பூரா உலகத்தில் எங்கே நடக்குதுன்னா, நீங்கள் ஆப்பிரிக்கா நாடுகளில் கூட நடக்காது, நம்ம நாட்டில் தான் நடக்கும். அந்த வழக்கு பெரிய வழக்கு யூபியில். அந்த பெண்ணுடைய தகப்பன் சுட்டு கொல்லப்பட்டார், சுட்டு கொல்லப்பட்டார். அந்த வழக்கு நீண்ட நாள் நடந்து யூபியில் ஒரு டிஜிபி மேலே அந்த பொண் கடுமையாக போராடி நீதி வருவதற்கு பல வருஷம் ஆச்சு. இது இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் காஷ்மீரில் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு ஏழு வயது சிறுமி, நீங்கள் ஒரு நாள் இரண்டு நாள் மூணு நாள் அல்ல, பல நாள் கற்பனையே பண்ண முடியலையம்மா.
வயசு
ஏழு வயசு குழந்தை உயிர் இருக்குமா அந்த உடம்புல? அப்போ மனித மிருகங்களால் உருவாக்கப்பட்ட இந்த நாட்டில் சட்டம் என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு ஆதரவாக பல வழக்கறிஞர். இறந்து போன பெண் முஸ்லீம், கற்பழிச்சவன் இந்து.
அது கோவில்ல வச்சு.
ஆ அப்போ இதெல்லாம் எங்க, இதுக்கு ஒரே காரணம் இந்து மதம் தான். நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன். எப்படி இந்து மதம்னா, முஸ்லீமோ கிறிஸ்தவர்களோ ஜைனர்களோ ஒரு சமூக கட்டமைப்பு இருக்கு. சட்டத்துக்கு போகாமல் அப்புறம் தான் police ஸ்டேஷன், அந்த சமூக கட்டமைப்பு இருக்கு. இந்து மதத்தில் சமூக கட்டமைப்பு இல்லை. ஏன் கட்ட கட்டமைப்பு கட்டமைப்பு இல்லைன்னா, ஒரு தவறு நடந்தால் அவன் என்ன சாதின்னு பார்க்க. ஆ நீங்கள் இந்த வீரப்ப விஷயத்தில், வீரப்பங்காட்டில் நீங்கள் அந்த வா வா வாச்சாத்தி வாச்சாத்தியில் ஒரு ஆதிவாசி பெண், ஒரு ப பன்னெண்டு வயசு பெண்ணை ஒரு police அதிகாரி, ஐம்பத்தி ஐந்து வயது police அதிகாரி, அந்த பொண்ணு நிர்வாணமாக குடிசையிலிருந்து ஓடுறான்.
வாச்சாத்தி.
அந்த அதிகாரி நிர்வாணமாக ஓடுறான். ஆ தேடி பிடிக்கிறான். அதாவது இந்த சிங்கம், புலி, சிறுத்தை, மான்குட்டி எப்படி வேலை வே வேட்டையாடும்? அது ஓட முடியாமல் தத்துக்கா புத்தக்கான்னு போகும். இது ஓடி போய் ஒரே கடி ரத்தத்தை உறிஞ்சி சதையை உட்காந்து ரசிச்சு தின்னுட்டு அதே போல தான். அப்போது நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன தண்டனை வந்திருக்கு நினச்சிருக்கீங்க நினச்சிங்க? எந்த எவிடன்ஸும் இருக்கு.
உண்மையே வரல.
அப்போது இந்த சமூக அமைப்பே தப்பாக இருக்குது. இந்த நீங்கள் இந்த சமூக அமைப்பு என்பது இந்தியாவில் மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். கேரளாவில் அவ்வளோ அவேர்னஸ் இருக்குது. கேரளாவில் சின்ன தவறு நடந்தால் ஐயாயிரம் பேர் கூடி நின்று கூடி நிற்பான். நீங்கள் மிசோராமில் ஒரு பாலியல் குற்றவாளி சிறைக்கு வந்திருக்கான். ஆயிரம் பேர் அவனை அப்படியே நடத்தி கூட்டிகிட்டு போய் கொன்று எரிச்சு விட்டுட்டான். இன்னைக்கு வரைக்கும் அங்கே பாலியல் குற்றவாளிகளே கிடையாது மிசோராமில். அப்போ இப்படியெல்லாம் மக்கள் சமூக அமைப்பு, இந்த கட்டமைப்பு. இங்கே நீங்கள் இந்த கோயம்பேட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு மனநலம் குன்றிய பெண்ணை பத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் வல்லுறவு செய்து அது அப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கு. எனக்கு இந்த நண்பர் தான் இந்த வழக்கு நடத்துகிறார். அப்போ இப்படி இங்கே மக்க மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லாததனுடைய விளைவு.
மேபி இதுக்கு ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு பசங்களுக்கு
இல்லை, அது அது இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் தேவையே இல்லை. சட்டம் கடுமையாக்கப்பட்டால் அரபு நாட்டில் என்ன பண்ணுறான்? அரபு நாட்டில் என்ன பண்ணுறான்? பாலியல் வழக்குனா பப்ளிக் வர சொல்லுவான்.
இது
அந்த வடபழனி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி கிரேனை கொண்டு வருவான், அப்படியே தூக்கில் போட்டுருவான். ஆ இல்லைன்னா அத்த அடிச்சே கொள்ளுவான், கல்லால் அடிச்சே கொள்ளுவான். இங்கே சட்டத்தை இந்த எப்படி வேண்டுமானாலும் வளைத்து கொள்ளலாம். சட்டத்தை சாட்சி வர மாட்டான்.
சட்ட கடுமையா ஆச்சுனாதான், இந்த தண்டனைகள் கடுமையா ஆச்சுனாதான் இது குறையும்.
ஆ ஆ ஆமாம், இதுதான். அதனால ரெண்டாவது, மக்களிடம் நீங்கள் கல்வியே இல்லை. இந்த அதாவது இந்த தலைமுறை கூட கல்வி ரொம்ப காஸ்ட்லியாக இருக்க. இலவசமாக அரசுங்கிற அமைப்பே கல்வி கொடுக்கவே கல்வி கொடுக்க கொடுப்பதற்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு தானே க அரசு அமை அரசு. இந்த அரசை கல்வியை இலவசமாக கொடுக்கலைன்னா இந்த அரசு அமைப்பு எதுக்கு? ஒரு அரசு என்பதை கல்வியும் மருத்துவம் இலவசமாக கிடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அரசு. ஆண்டான் அடிமை மன்னராட்சி இருந்தது. அதற்கு முன்பு காட்டமிராண்டி ஆட்சி இருந்தது. சட்டம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு பொருள் இருந்தால் நாலு பேர் சண்டை பிடிப்பான், ஒரு மூணு பேர் செத்து போயிடுவான், ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவான். இதை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மதம் உருவானது. அன்பே கடவுள், புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அன்பா இருங்க, அமைதியா இருங்க, ஒருவரை நேசியுங்கள். இப்படி சொல்வதற்கு தான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தைய மதம் உருவாச்சு. அதான் புத்த மதம். தமிழன் தான் அந்த மதத்தை உருவாக்கணும். ஆ உலகம் முழுக்க அந்த மதம் பரவி இருக்கு. உருவான இடத்துல இப்போ அழிச்சு விட்டானுங்க இந்த பாப்பா பையன்.
இல்ல, இப்ப இவங்க சொல்லும்போது இதை அவங்க அப்பா ஏன் கண்டுக்கவே இல்லையா அப்படின்ற பேச்சும் இப்ப வந்து வெளிவரும். அ அவ்வளோ பெரிய ஒரு சுப்ரீம் ஸ்டாரா இருந்தவருக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களுடைய நிலைமை என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம இருந்திருக்கிறாரா அப்படின்னு கூட.
இல்லாமல் அவர் சுப்ரீம் ஸ்டார் அவர் பேப்பர் பாயாக இருந்திருக்கார். நீங்கள் பெங்களூரில் அவர் சாயாவை கல்யாணம், வரலட்சுமி அம்மாவை கல்யாணம் பண்ணும்போது அவர் ஒரு தினகரன் பத்திரிகையில் சாதாரண ஒரு நிருபர்.
ரிப்போர்ட்.
காலையில் சைக்கிளில் போனார்னா பேப்பர் போட்டுட்டு அவர் தான் ரிப்போர்ட்ரு, அவர் தான் பேப்பர் பாய், அவர் தான் கலெக்ஷன் ஏஜெண்ட்டு, எல்லாம் அவர் தான். சுப்ரீம் ஸ்டார்லாம் போன மாதம் தானே. ஆ அதனால் ஒரு சராசரி தகப்பன், அவ்வளோதான். அந்த அம்மா ஒரு அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போகிற சாயா ஒரு, அப்போ காலையில் ரெண்டு பேரும் போயிடுவாங்க. அப்போ இது வரலட்சிக்கு மட்டுமல்ல, kushboo வே சொல்லியிருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு இப்படி நடந்தது.
ஆமா.
அதனால் இந்த சமூக கட்டமைப்பே தப்பாக இருக்குது. இந்த சமூக கட்டமைப்பு கேரளாவில் சரியாக இருக்குது, ஆந்திரா கர்நாடகாவில் சரியாக இருக்குது, பஞ்சாபில் சரியாக இருக்குது.
இப்ப அங்கெல்லாம் வந்து பாலியல் துன்புறுத்தல் நடக்கல அப்படின்றீங்களா சார்?
இல்லைம்மா, அதாவது அரசு தலையிடுவதற்கு முன்பே சமூகம் போய் தலையிட்டு ஊர் பெரிய மனுஷன் போயிடுவான். ஆ என்ன தப்பு, யார் என்ன புடி விசாரி, அடி உதா குத்து, அவனை புடி இவனை. இங்கே அந்த அமைப்பே இல்லை. யார் யார் கட்டுப்படுறதில்லை. எங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே சட்டவிரோத அமைப்புனா இல்லை அரசியல் கட்சி தான். police ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ஒரு வட்டச்சேரி குழி தான் போக வேண்டியதாக இருக்குது. எப்படா என் ஆளை நீ கைது பண்ணலாம்? அவனை காவல்துறைக்கு அதிகாரமே இல்லை. காவல்துறைக்கு இந்த திராவிட இயக்கங்களால் காவல்துறை அதிகாரங்கள் சிதைக்கப்பட்டு சின்னாபின்னப்படுத்தப்பட்டது.
அது
சிஎம் முதலமைச்சர் ப பாதுகாப்பு படையில் இருந்த ஒரு ஜாகிர் ஹுசேன் வீடியோ போட என்னை கொன்னுருவானுங்கிறார். எதுக்கு கொள்வானுங்க? வக்போர்டு இடத்த போலியா எடுத்துக்கிட்டான், நான் அதை நீதிமன்றத்தில் போய் ஜெயிச்சு கொடுத்துருக்கேன், வேற ஒன்றும் தப்பு பண்ண, எப்ப வேண்டுமானாலும் கொல்லப்படுவேன். அப்போ காவல்துறைக்கு ஒரு அமைப்பு இருக்காங்க. ஆ பள்ளிவாசல் தொழுதுட்டு வர்றான், பள்ளிவாசல் முடி வெட்டி கொள்றான். அப்போ சட்டத்தை பற்றி அந்த குற்றவாளி நினைச்சானா? ஜனநாயகத்தை பற்றி நினைச்சானா?
இல்லை நீதிமன்றம் அவனுக்கு தூக்கு கொடுக்கணும்னு நினச்சானா சாட்சி சொல்லவனும் போக மாட்டான். போலீஸ்காரன் காசை வாங்கி ரெண்டு இந்த ஜாகிர் ஹுசேன் வழக்கில் S I inspector Gopalakrishnan, assistant commissioner of police Senthilkumar காத்திருப்போர் பட்டியல். அப்போ அரசுக்கு தெரியுது இவன் உடந்தைன்னு. varalakshmi மேட்டர்லையும் அதுதான். நீங்கள் பாலியல் குற்றம் என்பது அற அரசு மீது அச்சமே இல்லாத நிலை. பாண்டிச்சேரி நடந்தது எத்தனை எத்தனை வயசு புள்ள, ரெண்டு பேரும் பாண்டிச்சேரியே கண்ணீர் விட்டுது. அப்போ இது வந்து அரசினுடைய குற்றம். இந்த அவேர்னஸ் என்பது மக்களுக்கு வராமல் கல்வி கொடுக்கப்படவில்லை. நீங்கள் உங்களுக்கு கல்வி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா? எப்படி நீதிமன்றத்துக்கு போகணும், எப்படி சட்டத்துக்கு போகணும், நூறுக்கு எப்படி ஃபோன் பண்ணணும், ஆ இதெல்லாம் இங்கு
விழிப்புணர்வு கம்மியா இருக்குன்ற.
விழிப்புணர்வு கம்மியாக இருக்கு.